இன்றைக்கி ஈத் ஸ்பெஷலுங்கிறதுனால காலையிலே வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோங்க. சிக்கன் பிரியாணி வைக்கிறதா மட்டன் பிரியாணி வைக்கிறதாங்கிறது ஒரு பெரிய கன்ஃபியூஷனில் போய்கிட்டு இருந்தது. பசங்க எல்லாரும் சிக்கன் பிரியாணி தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் சிக்கனே வாங்கிட்டு வர சொல்லியாச்சு. தங்கச்சி தான் பிரியாணி செய்ய போகிறா. இப்போ ஒரு பெரிய கடாயில் எண்ணெய் நெய் சேர்த்துட்டு ஸ்பைசஸ்லாம் சேர்த்து வதக்கிக்கிறலாம். அப்புறம் வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்து வதக்கிக்கிறலாம். எப்போவுமே தக்காளி பழத்தோட வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இந்த அளவுக்கு ப்ரௌன் கலரில் மாறி வந்ததுக்கப்புறமா தக்காளி பழம், மல்லி, புதினா இதெல்லாமே சேர்த்து வதக்கிக்கிறலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தயிர், மிளகாத்தூள் இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். மசாலாஸ்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா சிக்கனை சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சமாக லெமன் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு எப்போவுமே மசாலாஸ்லாம் நல்லா வதங்கி வரணும். எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு கொஞ்ச நேரம் சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கிட்டு அளந்து எடுத்து வச்சிருக்க தண்ணியை ஊற்றிட்டு தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம அரிசியை சேர்த்து விட்டுறலாம். இடையில ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு தம்மில் போட்டு இறக்குனா பிரியாணி ரெடி ஆயிரும். மற்ற ரெசிபிஸ் எல்லாமே நான் லாங் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க. அவ்வளோதாங்க, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.